إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமிகு ரமதான் மாதத்திலே நன்மையெல்லாம் அதிகமாக சேகரித்து அதற்காக முயற்சிக்கின்ற இந்த நல்ல மாதத்தில் இன்றைய ஜும்மாவின் தலைப்பாக மலக்குமார்களுக்கும் நமக்கு இடையிலான உறவுகள் என்ன, அது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் சொல்லுகிற செய்திகள் குறித்து குறிப்பிட்ட நேரத்துக்குள் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் புனிதமானவர்கள். 24 மணித்தியாலமும் இறைவனுக்காக வேண்டியே கட்டுப்பட்டு இறைவனுக்காக வேண்டியே வணக்கம் செய்யக்கூடிய அந்த மக்கள் தான், அந்த சமூகம்தான் இந்த மலக்குமார்கள். இந்த மலக்குமார்களை பொறுத்தவரையும் அவர்கள் மனித சமூகத்துக்காக, மூமின்களுக்காக, குர்ஆன் சொன்ன அடிப்படையில் வாழுகிற அந்த ஏற்றுக்கொள்ளுகிற அந்த சமூகத்துக்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாடி மன்னிப்பு கேட்கிறார்கள் என்று அல் குர்ஆன் தெளிவாக சொல்கிறது. இந்த மன்றாட்டம் எதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான்னு கேட்டால், மனிதனுக்கும் அது போன்ற அந்த மலக்குக்கு இடையிலான தொடர்பை ஏற்படுத்துகிற அம்சங்களை அல்லாஹ் சொல்வதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இது குறித்து அல்லாஹ் அல் குர்ஆன்ல சூரா மூமின்ல அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அல்லதீன யஹ்மிலூன அர்ஷ வமன் ஹவுலஹும், அர்ஷை சுமந்த மலக்குமார்களும் அதை சூழல்லவர்களும், சப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், ரப்புடைய புகழை கொண்டு துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று அவர்கள் அல்லாஹ்வை நம்பி வயஸ்தக்ஃபிரூன இல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட அந்த மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கிறார்கள், மன்னிப்பு கேட்கிறார்கள். ஃபக்ஃபிர் இல்லதீன தாபு வத்தபு சபீலக வகிஹிம் அதாபுல் ஜஹீம், இறைவா, யார் மன்னிப்பு கேட்டு உன்னிடத்தில் சரணடைகிறார்களோ அவர்களையும் உன்னை பின்பற்றுகின்ற அந்த சமூகத்தையும் வகிஹிம் அதாபுல் ஜஹீம், நரகத்தை விட்டும் அவர்களை காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். வாதுகிலுஹும் ஜன்னாத்தி அதுனில்லத்தி வாத்தகும், நீ வாக்களித்த சுவர்க்கத்தை அவர்கள் கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே இந்த மலக்குமார்கள் மன்றாடி கேட்கிறார்கள். அப்ப மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலே மனிதன் வாழுகிற பொழுது குர்ஆன் சுன்னா கட்டுப்பட்டு வாழுகிற பொழுது நமக்காக அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுகிறார்கள், மன்னிப்பு கேட்கிறார்கள், நரகத்தை விட்டும் பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்கள், அவர்களுக்கு வாக்களித்த சுவர்க்கத்தை கொடுக்குமாறு சொல்லுகிறார்கள். அப்ப இந்த செய்தி, இந்த வசனம் மனிதனுக்கும் மலக்குக்கு இடையில ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது என்பதை தெளிவாக சொல்லுகிறது. அதுபோன்று நபிகள் நாயகம் சொல்லுகிறார், இந்த செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல் மலாய்க்கத்து யுஸல்லூன அலா அஹதிக்கும் மாதாம ஃபீ மஜ்லிஸிஹி அல்லதி ஸல்லா ஃபீஹி. ஒரு மனிதன் தொழுகையில தொழுது விட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறான், இன்னொரு தொழுகையோ அல்லது ஏதோ ஒரு வகையில பள்ளி வாயில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். உட்கார்ந்து இருக்கும் காலமெல்லாம் அவனுக்காக மலக்குமார்கள் அல்லாஹும் மர்ஹமு, இறைவா இவருக்கு அருள் புரிந்து விடு, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, இவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று நமக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அருள் புரிந்து விடு என்றால் என்ன அர்த்தம்? ஆரோக்கியம், பொருளாதாரம், குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு வசனம் தான் இர்ஹம். அல்லாஹ்வுடைய அன்பை சொரிவாயாக. அவ இதையெல்லாம் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் எப்ப கேட்கிறார்? அல்லாஹ்வுடைய மாளிகையில் உட்கார்ந்து தொழுது விட்டு நல்ல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கலாம், அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதிக் கொண்டிருக்கலாம், நல்ல செய்திகளை கேட்டுக் கொண்டிருக்கலாம். நீங்க ஒழு முறியும் காலமெல்லாம், ஒழு முறிந்தா அது நிறுத்தப்படுகிறது. அது வரைக்கும் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடி மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறான்னு கேட்டால் நம்மளோடு இரண்டரை கலந்து மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது? வீதி ஓரங்களிலே அதிகமான நேரங்களை வெளியிலே கழிக்கிற அந்த சமூகத்துக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. குறைந்த அளவு நாங்கள் 5 வக்தும் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வருகிற பொழுது, வந்து உட்காருகிற பொழுது, ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஒதுக்கி செல்லுகிற பொழுது நாங்கள் தொழுதால் என்ன நன்மை கிடைக்கும் அந்த நன்மைகளை பெற்று செல்கிறோம். அதே நேரத்தில் மலக்குமார்கள் நமக்காக வேண்டி பிரார்த்திக்கிற அந்த பிரார்த்தனைகளை நாங்கள் பெற்றுச் செல்கிறோம். அது மலக்குமாருடைய பிரார்த்தனை என்பது நேரடியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. என மனிதனை பொறுத்த வரைக்கும் எந்த உடம்பு ஹராத்தில் வளர்க்கப்படுகிறதோ அந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் அதனூடாக கேட்கப்படுகிற பிரார்த்தனை பயன் கிடையாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் நீண்ட பயணம் மேற்கொள்கிறான், இரண்டு கைகளை உயர்த்தியவனாக யார கையை உயர்த்தி கேட்கிறான். ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், அவருடைய பிரார்த்தனை எப்படி அங்கீகரிக்கப்படும்? ஏன் தெரியுமா?
வ மல்பசு ஹராம் வ மத்அமு ஹராம் வ மஷ்ரபு ஹராம். அவர் ஆடை ஹராமாக இருக்கிறது, அவர் உணவு ஹராமாக இருக்கிறது, அவர் உடை ஹராமாக இருக்கிறது, அவருடைய பிரார்த்தனை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் கேட்கிறார்கள். அப்ப நீண்ட பயணம் மேற்கொண்டு புழுதி படிந்த நிலையில கஷ்டப்பட்டு கேட்டாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லுகிற அதே நேரத்தில் மலக்குமார்கள் 24 மணித்தியாலம் இறைவனுக்காக கட்டுப்பட்டு வணக்கத்தில் ஈடுபடுகிற ஒரு சமூகம், அவர்களுடைய துவா பாக்கியம் என்பது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நானும் நீங்கள் விரும்பினால் அல்லாஹ்வுடைய மாளிகைகளை பள்ளி வாயிலே நேரங்களை ஒதுக்கி அதை நாங்கள் வணக்கம் செய்கிற பொழுது அது நமக்கு கிடைக்கும் என்ற அம்சங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் கிடையாது, நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், நீங்கள் பிரார்த்தனை செய்கிற பொழுது இன்னொரு மக்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அடுத்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன் தெரியுமா? குல்லமா தஆ பிகைரின், அடுத்த மக்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்கிற பொழுது மலக்குமார்கள் ஆமீன் ஏற்றுக்கொள்வாயாக இறைவா, இவர் எதை கேட்கிறாரோ அதுபோல் இவருக்கும் கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார். இப்ப நீங்க ரகசியமா இருந்து கொண்டு, யா அல்லாஹ் என்னுடைய நண்பனுக்கு கிட்னி பிரச்சனை, அவதிப்படுகிறார், எனவே அவருடைய கிட்னி பிரச்சனைகளை நீக்கி அதுக்கான ஏற்பாடு செய்து கொடுப்பாயா என்று நீங்கள் கேட்கிறீர்கள், மன்றாடுகிறீர்கள். மலக்கு உடனடியா வந்து யா அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக, அதுபோன்று இவருக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் கொடுப்பாயாக அல்லாஹ்விடத்தில் நமக்காக கேட்கிறோம். நம்ம ஒரு மனிதனுக்காக வேண்டி தான் கேட்கிறோம், நண்பனுக்காக வேண்டி தான் கேட்கிறோம். ஆனா எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்க தெரியுமா? மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிற நிலைமையும், அது போன்று இவருக்கு கொடுப்பாயா என்றால் அந்த பிரச்சனை இவருக்கு வரக்கூடாது என்றும் கேட்கிறார் என்று கேட்டால் உண்மையில நம்ம அதிகம் அதிகம் அடுத்த மக்களுக்கான பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீங்க ஒருத்தருடைய ஆரோக்கியத்தை பத்தி கேட்கிறீர்கள், குழந்தை பாக்கியத்தை கேட்கிறீர்கள், அது சுவர்க்கத்துக்கான வழியை கேட்கிறீர்கள், நரகத்தை விட்டு அவரை காப்பாற்றி விடுன்னு கேட்கிறீர்கள். என்னென்ன தேவைகளை இன்னொரு மனிதனுக்காக, ஒரு தாய்க்காக, தந்தைக்காக, குழந்தைக்காக, அடுத்த மக்களுக்காக, அல்லது நண்பனுக்காக, பக்கத்து வீட்டுக்கானுக்காக எதை கேட்டாலும் நமக்காக மலக்கு ஆமீன் சொல்கிறார் என்றால் அதையும் இவரை கொடுப்பாயாக சொல்கிறார் கேட்டால் நம்ம என்ன கேட்க வேண்டும்? நீங்கள் உங்களுக்கு பொருளாதாரம் வேணுமா? அடுத்த மக்களுக்கு அதிகமாக கேளுங்க. யா அல்லாஹ் பொருளாதாரத்தை கூடிய அல்லாஹ், அவர் என்ன செய்வார்? அந்த மலக்கு இவருக்கும் கொடுப்பாயாக. அப்பொருள் அப்ப மலக்கு அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கிற பொழுது அந்த துவாவுடைய பவர் இருக்குதானே. அப்ப இன்றைக்கு நிறைய பேர் கஞ்சத்தனமாக இருக்கிறோம், துவா கேட்பதற்கு நேரம் ஒதுக்க மாட்டோம்.
சுஜூதிலே அதிகமான துவாக்களை கேட்க முடியும். அத்தஹியாத்தின் இறுதியிலே அதிகமான துவாக்களை கேட்க முடியும். சுன்னத்தான வணக்கம் செய்கிறது, வரலான வணக்கத்தில் டைம் இல்லை, போதாது. இரா வணக்கத்தில் ஈடுபடுகிறீர்கள், இமாம் சுஜூதை நீட்டுகிற பொழுது நீங்கள் எவ்வளவு தேவைகளை உங்களோட மொழியிலே உங்களோட பாசையிலே நீங்க மொழிந்து கேட்கலாம், தடை கிடையாது. ரசூலுல்லாஹ் காட்டிய அந்த துவாக்களை ஓதிவிட்டு உங்களோட தேவைகளை நீங்கள் அதிகமாக கேளுங்கள், அதுதான் ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியான இடம் என்று கூட நபிகள் சொல்கிறார்கள். அந்த இடத்தில் உங்களோட தேவைகளை கேட்டு அடுத்தா கூட தேவைகளையும் கேளுங்கள். யார் யார் இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே முஸ்லிம் சமூகம் அவதிப்படுகிற பொழுது, பாதிக்கப்படுகிற பொழுது அந்த சமூகத்துக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். காசாவிலே வாழுகிற மக்கள் அநியாயத்துக்குள்ளாக்கப்படுகிறார்கள், நெருக்கடியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எல்லா வகையான அந்த உணவு தண்ணி போகின்ற எல்லா வழியும் தடை செய்திருக்கிறார்கள். நெருக்கமான நிலைமைக்கு அந்த மக்கள் உட்படுத்தியிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? எங்களால் முடியாது, நாங்கள் இந்த ஏரியா விட்டு வெளியேறுகிறோம் என்று அவர்கள் சொல்ல வைப்பதற்காக வேண்டி இறுக்கமான ஒரு கட்டத்தை வைத்திருக்கிறார்கள். நேரடியாக அவர்களோடு மோத முடியாது என்று தெரிந்து கொண்டு வேறு வழிகளை தேர்வு செய்து அந்த மக்களை எப்படியெல்லாம் அநியாயம் செய்ய முடியுமோ, வார்த்தையால் சொல்ல முடியாத, வர்ணிக்க முடியாத அந்த அளவு அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய பிரார்த்தனைகளிலே அந்த சமூகத்துக்காக கேட்க வேண்டுமா இல்லையா? சுஜூதிலே, ருக்குவிலே, அந்த ருக்கு தவிர்த்த ஏனைய இடங்களில் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டுமாக இல்லையா? எனவே கேட்கிற பொழுது மலக்கு நம் சார்பாக ஆமீன், ஏற்றுக்கொள்வாயாக ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லுகிறார் என்று கேட்டால், நாங்கள் அந்த சமூகத்துக்காக அடுத்த மக்களுக்காக வேண்டி கேட்கிற பொழுது அதை நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது என்ற அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று நமக்கும் அவர்களுக்கு இடையிலான உறவுகளை நீங்கள் பாருங்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி செலவழிக்கிறான், ஏழை சமூகத்துக்காக வேண்டி செலவழிக்கிறான், கஷ்டவாளிகளுக்காக வேண்டி செலவழிக்கிறான். நோன்பு காலங்களிலே நோன்பு பிடிப்பதற்கு கூட வசதியற்ற ஏழை சமூகம் இருக்கிறது, அவர்களுக்காக வேண்டி உண்பதற்கும் நோன்பு பிடிப்பதற்கும் சகர் ஏற்பாடு, இஃப்தார் ஏற்பாடுகள் செய்து கொடுக்கிறான். இதுமா ஏற்பாடு செய்து கொடுக்கிற பொழுது அவர்களுக்கான ஸ்பெஷலான நன்மை என்ன தெரியுமா? ஒவ்வொரு காலையிலும் மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கி, இரண்டு மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் இறங்குகிறார்கள். இறங்கி அல்லாஹும் ஆத்தி முன்ஃபிகன், யா அல்லாஹ் செலவழிக்கிறவர்களுக்கு நீ வாரி வாரி கொடுப்பாயாக அந்த மலக்கு நமக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார். ஒவ்வொரு காலையிலும் இரண்டு மலக்குமார்கள் என்சிலான் மலக்கான என்சிலான் இறங்குகிறார்கள்.
யார் அடுத்த மக்களுக்காக, கஷ்டப்பட்ட மக்களுக்காக நீங்கள் வந்து பொருளாதாரத்தை வீசுகிற பொழுது, அள்ளி எறிகிற பொழுது, சொரிகிற பொழுது, கொடுக்கிற பொழுது, கஷ்டங்களை துடைக்கிற பொழுது, நமக்காக இந்த மலக்கு யா அல்லாஹ் இன்னும் கொடுப்பாயாக, இன்னும் கொடுப்பாயாக, வாரி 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 வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார். நீ நலவு செய்வதற்கான 500 ரூபாய் ஒதுக்கலாம், 1000 ரூபாய் ஒதுக்கலாம், 10,000 ரூபாய் ஒதுக்கலாம், உங்களுக்கு முடியமானத்தை ஒதுக்குங்கள். ஆனால் மலக்கு நமக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பரக்கத்துக்காக கேட்கிறார். இது புகாரில் பதிவு செய்யப்படுகிற செய்தி. அதே நேரத்தில் சல்லியை தடுத்து வைத்துக் கொண்டு, கஞ்சத்தனம் காட்டிக்கொண்டு, அடுத்த மக்களுக்கு கொடுக்காமல், யாரெல்லாம் தான் சொகுசாக, தன் குழந்தை சொகுசாக, தான் இன்னொரு வீடு கட்ட வேண்டும், இன்னொரு வாகனம் வாங்க வேண்டும், நான் அடுத்த மக்களுக்கு உதவி செய்யால் ஒரு வாகனம் வாங்க முடியாது, ஒரு வீட்டை கட்ட முடியாது, எனவே அந்த பொருளாதார தடுத்து வைத்துக் கொண்டு கஞ்சத்தனம் காட்டுகிறார்களோ அதுக்கு எதிராகவும் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும் அஅத்தி மும்சிகன் தலஃபன், யா அல்லாஹ் தடுத்து வைக்கிற அந்த பொருளாதாரத்தை அழிச்சு விடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். பொருளாதாரத்தை யார் தடுத்து வைத்திருக்கிறார்களோ அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்கள், அழிச்சிரு பொருளாதாரத்தை, இல்லாமாக்கி விடு, ஒன்றுமில்லாம ஆக்கி விடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். எனவே இந்த மாதிரி செய்திகள் பொருளாதாரம் வைத்திருக்கிற நபர்கள் அறிந்திருக்க வேண்டும். பொருளாதாரம் வைத்திருக்கிற நபர்கள் மாத்திரம் அல்ல, யாரெல்லாம் உங்களுக்கு முக்கியமான பொருளாதாரங்களை கொடுத்து அந்த மலக்குமாருடைய அந்த பரக்க சொல்லுகிற வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த செய்தி தெளிவாக இருக்கிறது. அதுபோன்று பாருங்கள், மலக்குமாருக்கு நமக்கு இடையிலான உறவுகள். இன்னொரு செய்தியை பாருங்கள். உயிரை கைப்பற்றுகிற பொழுது அந்த மலக்குமார் நமக்கு இடையில அழகான ஒரு செய்தி நபிகள் சொல்கிறார்கள். ஒரு நல்ல மனிதனாக இருந்தால், குர்ஆன் சுன்னா கட்டுப்பட்ட மனிதனாக இருந்தால், ஏகத்துவ கொள்கையில் வாழ்ந்த மனிதனாக இருந்தால், அந்த மனிதனுடைய ரூஹை கைப்பற்றுகிற பொழுது கண்ணுக்கு எட்டிய தூரம் மலக்குமார்கள் வந்து நிற்கிறார்கள். மலாய்க்கத்தும் பீதுல் உஜூ, அவங்களுடைய முகங்கள் எல்லாம் வெள்ளை பசிந்தானம், கான்னஹும் உஜூஹு ஷம்ஸ், அவங்களுடைய முகத்தில் சூரியனை வீப்பது போன்று பிரகாசமான தோற்றத்திலே கண்ணுக்கு எட்டிய தூரத்திலே மலக்குமார்கள் நிற்கிறார்கள் உயிரை கைப்பற்றுவதற்காக. யாருடைய உயிரை? நல்லடியார்களுடைய, அல்லாஹ் கட்டுப்பட்ட மனிதனுடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுது கையிலே மாஹும் கஃபனும் மின் அக்ஃபானி ஜன்னா வஹனூத்தும் மின் ஹனூத்துல் ஜன்னா, சொர்க்கத்துடைய கஃபனுடைய கையிலே வைத்திருக்கிறார்கள், வாசனை திரவியங்களை கையிலே வைத்திருக்கிறார்கள். வைத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், பக்கத்திலே அமர்ந்து கொண்டு, ஐயத்துஹ நஃப்ஸு தய்யிபா, சிறந்த ஆத்மாவே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பின்பாலும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தன்பாலும் வெளியே வந்துவிடு என்று அந்த வார்த்தைகளை கண்ணியமாக அந்த வார்த்தைகளை சொல்லி அந்த ரூஹை எடுத்துட்டு சுவர்க்கத்துடைய கஃன் துணிகளை சுத்தி கொண்டு அல்லாஹ் பக்கம் அப்படியே வானத்தை நோக்கி சென்று அங்கே இல்லை சொல்லுகிற அந்த ஏட்டிலே பதிவு செய்துவிட்டு அந்த ரூஹு இந்த உலகத்துக்கு திரும்ப செலுத்தப்படுகிறது. அதை நபிகள் நாயகம் விளக்கம் சொல்கிறார்கள். ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அந்த அந்த மலக்கு கைப்பற்றுகிற பொழுது எப்படி கைப்பற்றுவார் தெரியுமா? ஒரு குவளையிலே தண்ணீர் எடுத்து ஊத்துகிற பொழுது எப்படி மென்மையாக ஊத்தப்படுமோ அதுபோன்று மென்மையான முறையில், சாஃப்டான முறையிலே அந்த ரூகை எடுத்துக்கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு அந்த சுவர்க்கத்துடைய துணியை கஃன் செய்து கொண்டு வானத்திலே பதிவிடுவதற்கு அவன் செல்லுகிறார்கள் என்று கேட்டால் அந்த பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களோட மனைவிக்கும் தாய்க்கும் கிடைக்க வேண்டும். இந்த பாக்கியத்தை நானும் நீங்கள் இழந்து விடக்கூடாது. இந்த உலகத்துக்கு பின்னால், மனோ இச்சைக்கு பின்னால், ஷைத்தானியாத்தான கொள்கைக்கு பின்னால் ஒரு மனிதன் செல்வானாக இருந்தால் அல்லாஹ்வை மறந்து, மறுமையை மறந்து, மன்னரை மறந்து, நரகத்தை மறந்து, இந்த உலகம் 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 என்று உலகத்துக்கு பின்னால் மனிதன் போனால் அவன் ரூஹு எப்படி கைப்பற்றப்படும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் அழகா சொல்கிறார்கள். மலக்குமார்கள் வருகிறார்கள். ஃபகைஃப இதா தவஃபத்துஹும் மலாயிகத்து யதுரிபூன வுஜூஹஹும் வஅத்பாரஹும். அவருடைய முகத்திலே அடித்தவர்களாக, முதுகிலே அடித்தவர்களாக அந்த ரூஹை பறிக்கிறார்கள். இதை ரசூலுல்லாஹ் சொல்கிறார், கம்பி வேலியிலே துணியை போட்டு கிழிக்கிற பொழுது எப்படி கஷ்டப்பட்டு கிழிக்கப்படுமோ அது போன்று அந்த ரூஹை கடுமையாக கிழித்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். யா ஐயத்துஹு நஃப்ஸுல் ஹபீதா, இழிவான ஆத்மாவே, அசிங்கமான ஆத்மாவே, அல்லாஹ்வுடைய தண்டனையின்பாலும் அல்லாஹ்வுடைய கோபத்தின்பாலும் வெளியே வந்து விடு என்று சொல்கிறார்கள். அடிச்சு பிச்சு உதைச்சி அந்த ரூஹை எடுத்துக்கொண்டு விண்ணுலகத்துக்கு வானஉலகத்துக்கு செல்லுகிற பொழுது அந்த வானம் தடுக்கிறது, அனுமதி மறுக்கப்படுகிறது. எங்களால் இந்த உயிரை பொறுப்பேற்க முடியாது என்று வானம் தடுக்கிறது. லா துஃபத்தஹு லஹும் அபுவாபு ஸமா, வானத்தின் கதவுகள் இவர்களுக்காக திறந்து கொடுக்கப்பட மாட்டாதான் குர்ஆன் பேசுகிறது. இப்ப அந்த அந்த ஏடு, அந்த பெயர் பதிவு செய்யணுமா இல்லையா? அது வந்து சிஜ்ஜின்னு சொல்லுகிற ஏடு பூமியின் அடியில ஆழத்திலே இருக்கிறது, அதிலே பதிவு செய்யப்படுகிறது நபிகள்லாம் சொல்லுகிறார். அங்கே பதிவு செய்யப்படாது.
எனவே இந்த செய்தி மலக்கும் எங்களுக்கு இடையிலான தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அந்த தொடர்பு மிக நெருக்கமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியான அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி மிக அழகான ஒரு படிப்பினை கொடுக்கிற அம்சங்களாக இருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களே, அப்ப இதுமாய் செய்திகளை நானும் நீங்களும் படிக்கிற பொழுது, அறிகிற பொழுது, அப்ப நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ரமலான் மாதத்திலே எவ்வளவு தூரம் நாங்கள் வணக்கம் செய்திருக்கிறோம். எங்களை விட்டு 20 நாள் கடந்திருக்கிறது. அந்த 20 நாளும் ஐவேளை தொழுகை ஜமாத்தோடு தொழுதிருக்கிறோமா? இரா வணக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறோமா? ஒவ்வொரு காலமும் நாம் பேசிக் கொள்கிறோம், ரமலான் வந்து விட்டது, ரமலான் வந்து விட்டது, பிறகு போய்விட்டது என்று சொல்கிறோம். ஆனால் யாரெல்லாம் இந்த ரமலானை சரியாக பயன்படுத்தினார்களோ உள்ளத்தை கொண்டு அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், ஆம், நான் நல்லா பயன்படுத்தினேன், இரா வணக்கத்தில் ஈடுபட்டேன், நோன்பை நாம் என்னால் முடியுமான அளவுக்கு மிஸ் பண்ணாம பிடிச்சேன் என்று அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்வார்கள். எனவே மரணம் என்பது நிச்சயம் கிடையாது. எப்போது வரும், எந்த நேரத்தில் வரும் என்று நாம் சொல்ல முடியாது. வாழை தோட்டத்தைச் சேர்ந்த ஒரு கொள்கை சகோதரர், 3 பெண் குழந்தையின் தந்தை, அவருக்கு எந்த நோயும் கிடையாது, நல்ல ஆரோக்கியமாக இருந்த மனிதர் இரவிலே உணவுகளை வாங்கிவிட்டு குழந்தை குட்டிகளோடு சாப்பிட்டு விட்டு சகருக்கு முன்கூட்டி எல்லாரும் எழுப்பாட்டி விட்டு திடீரென்று அவருக்கு ஏதாவது ஏற்படுகிறது, தூங்குகிறார், ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு அவர் மரணிக்கிறார். அவர் எதிர்பார்க்கவில்லை. எவர் ஆசையோடு இருந்திருக்கலாம், குழந்தைகளுக்கு உடுப்பு முன்கூட்டிய உடுப்பு வாங்கி வைத்திருக்கலாம், அவருக்கு வாங்கியிருக்கலாம். ஆனால் பெருநாளை அனுபவிக்க முடியாமல், இறுதி பத்தை அனுபவிக்க முடியாமல் அவர் மரணித்திருக்கிறார். இதுதான் உலக வாழ்க்கை, அற்ப வாழ்க்கை. மனிதன் மௌத்தை மறந்து வாழுகிறான். அதனாலதான் அதிகமான நேரங்களையும் காலங்களையும் வீணாக கழித்துக் கொண்டிருக்கிறான். எனவே உயிரை கைப்பற்றுகிற பொழுது மலக்குமாருடைய கஃன் துணியால் என் ரூஹு கைப்பற்றப்பட வேண்டும் என்று ஆசை வைத்திருக்கிறோமா? அப்படி ஆசை வைத்தால் நானும் நீங்களும் என் குடும்பமும் அதுக்கு அதிகமான நேரங்களை செலவழிப்பதற்கு முயற்சிப்போம். அதுபோன்று மறுமை நாளிலே ஒரு மனிதன் நரகத்துக்கு சென்றதுக்கு பிறகு அவனுக்கும் மனிதனுக்கு இடையிலான உறவுகளை அல் குர்ஆன் பேசுகிறது. உலகத்திலே இந்த மலக்குமா நமக்காக துவா செய்தார், நரகத்தை விட்டு பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்தில் முறையிட்டார், மன்னிப்பு வேண்டினார். ஆனால் நரகத்துக்கு சென்றதுக்கு பிறகு அந்த மலக்குமாருடைய நிலைமை என்ன தெரியுமா? எப்படி பேசுகிறார்கள்? இந்த மனிதன் கேட்பானாம், வக்காலல்லதீன ஃபின்னாரி லிஹஸனதி ஜஹன்னமது ரப்பக்கும். நரகத்திலே போனதுக்கு பிறகு நரக காவலாளியிடம் பேசுவார்களாம், நரக காவலாளிகளே, யுகஃபிஃப் அன்னா யௌம மினல் அதாப், எங்களால் தாங்க முடியவில்லை, நரகத்துடைய வேதனைகளை ஒரு நாளைக்கு குறைத்து தருமாறு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். ஒரு நாளைக்கு கொஞ்சம் குறைத்து தாங்களே, எங்க முடியல. அதுக்கு அந்த மலக்குமார்கள் கேட்கிறார்கள், அவலம் தக்கு தாத்திக்கும் ருசுலுக்கும் பில் பையினார், தெளிவான சான்றுகளோடு மலக்குமா அந்த நபிமார்கள் வரலையா, தூதர்கள் வரலையா, ஏகத்து சொல்லக்கூடிய மக்கள் வரலையா? அதுக்கு அவர்கள் ஆம் வந்தார்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள். யோசித்து பாருங்கள், மலக்குமாரிடத்தில் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள்? தாங்க முடியவில்லை. அதுபோல ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் நரகத்தை விட்டு தப்பியோட பார்க்கிறார்கள். மலக்குமார்கள் தள்ளி விடுகிறார்கள். தள்ளி விட்டு லூக்கு நல்லா சுவைங்க, டேஸ்ட் பண்ணுங்க, நல்லா டேஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உலகத்தில் எவ்வளவு காலம் இருந்தது? 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் உலகத்தில் வாழ்ந்தீர்களே, எத்தனை ஜும்மா உரைகளை கேட்டீர்கள், எத்தனை வசனங்களை கேட்டீர்கள். ஆனால் உலகத்திலே ஷைத்தானு கட்டுப்பட்டு வாழ்ந்துவிட்டு உலகத்துக்கு பின்னால் நேரங்களை ஒதுக்கிவிட்டு இப்ப தப்பியோட பாக்குறீங்களா? தப்பியோட முடியாது. தள்ளி விட்டு லூக்கு, நீங்க நல்லா சுவைங்கள், நல்லா டேஸ்ட் பண்ணுங்கள் என்று சொல்கிறார்கள். அது போன்று பாருங்கள், சூரா முழுக்க புரட்டி பாருங்க. தக்காது தமையசு மினல் கைல், அந்த நரகம் கோபத்தினால் வெடித்து விட பார்க்கிறது. குல்லமா உல்கிய ஃபியா ஃபௌஜும், நரகத்தில் கூட்டம் கூட்டமாக நரகத்தில் தள்ளுகிற பொழுது சாலஹும் ஹசனத்து ஆலம் யாத்திக்கும் நதீர், நரக காவலாளிகள் கேட்கிறார்கள், அது அவர்களை பார்த்து, என்னங்க உங்களுக்கு எச்சரிக்கக்கூடிய யாரும் வரலையா? பலா ஆம் கதிஜா ஆனா நதீர், வந்தார்கள். வக்கதபுனா, நாங்கள் பொய்ப்பித்தோம். வகுல்னா மானஸ்ஸலல்லாஹு மின் ஷையின், அல்லாஹ் எந்த ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை என்று நாங்கள் சொன்னோம். இன் அன்தும் இல்லா ஃபீ வலாலின் கபீர், நாங்கள் அவர்களை பார்த்து, எச்சரிக்கிற மக்களை பார்த்து, ஏகத்துவ மக்களை பார்த்து, பிரச்சாரம் செய்கிற மக்களை பார்த்து நீங்க வழிகேடு என்று சொன்னோம்.
காலு லவ் குன்னா நஸ்மஉ நாக்கிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸஈர். நாங்கள் கொஞ்சம் செவிதாழ்த்து கேட்டிருந்தால், விளங்கி நடந்திருந்தால் இந்த நரகத்தில் நாங்கள் சென்றிருக்க மாட்டோமே என்று நரகத்தில் இருந்து கொண்டு மலக்குமாரோடு புலம்புகிற செய்தி அல் குர்ஆன் பேசுகிறது. எனவே இதுமாய் வசனங்கள் என்னையும் உங்களை மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் நல்ல மனிதராக இருந்தால் சுவர்க்கத்துக்கு அழைக்கிற பொழுது அந்த மலக்குமார்கள் வாங்க, சலாமுன், உங்களுக்கு சாந்தி உண்டாட்டும், நீ நல்லது செய்தீர்கள், இதுல நல்ல அனுபவங்கள் என்று அந்த சுவர்க்கவாதிகளோடு சலாம் சலாம் சொல்லி அவர்கள் வரவேற்கிற நிகழ்வையும் அல் குர்ஆன் பேசுகிறது. எனவே இதுமாய் வசனங்களை மையப்படுத்தி அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நன்மக்களாக மாறுவதற்கு எம் அனைவருக்கும் இறைவன் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.